இந்த பிளேஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் குறை எல்லாமே உடனே சரியாகும்னு சொல்றாங்க. அப்படி எந்த பிளேஸ்ன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி ஃபுல்லா பாருங்க. பழனியில இருந்து 10 கிலோமீட்டர்ல கணக்கம்பட்டிங்கிற ஒரு கிராமத்துல ஸ்ரீ சத்குரு பழனிசுவாமிங்கிற Sithar சுமார் 10 வருஷத்துக்கு முன்னாடி jeeva samathi ஆகியிருக்காங்க. இவர் தோல்ல அழுக்கு மூட்டை ஒண்ணு தூக்கிக்கிட்டே சுத்துவாரு. அதனாலேயே அவர் அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க. இவரை ஆரம்ப காலத்துல பெருசா யாரும் கண்டுக்கலைங்க. ஆனா ஒரு முறை ஒரு பேச்சு வராத குழந்தை கிட்ட பேசியிருக்காரு. அப்போ அந்த குழந்தை முதல் முறையா பதிலுக்கு இவர்கிட்ட பேசியிருக்கு. அப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பக்தர்கள் வர ஆரம்பிச்சாங்க. அப்படி வர எல்லாருக்கும் அவங்க குறைகளை கேட்டு அதுக்குண்டான பரிகாரமும் சொல்லியிருக்காரு. உடனே அவங்களோட குறைகளும் தீர்ந்திருக்கு. இங்க வர்றவங்க குறையெல்லாம் தீர்ந்துடும்னு நம்புறனாலேயே நிறைய செலிபிரிட்டிஸ், பொலிட்டீஷியன் தினம் தினம் பலாயிரம் பேர் வராங்க. உங்களுக்கும் உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் தீரணும்னா Kanakkanpatti ஒரு முறை வந்து பாருங்க. கண்டிப்பா மாற்றத்தை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.